நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, வீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 18/10/2025 முதல் 16/11/2025 வரைக்கும் மொத்தம் 30 நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு கடகத்தில் உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி 4ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி 19 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் கடகத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது அற்புதமான ஒரு விஷயம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் உள்ள சனியை குரு பார்க்கிறார். அப்போ ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்காது. சனி பகவான் தீய பலன்களை தர வேண்டும், ஆனால் குரு பார்வையில் இருப்பதால் தீய பலன்களை தர மாட்டார். டென்ஷன், எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள், டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனால் குரு பார்க்கறதால எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அமைதியாக நீங்கள் இருக்கக்கூடிய சூழல் இந்த மாதம். ஏன்னு சொன்னால் குருவினுடைய அம்சம் அப்படி ஒரு உச்சநிலை பெற்று ராசியை பார்ப்பது என்பது உன்னதமான ஒரு சூழல் என்று சொன்னால் மிகையாகாது. 5இல் போய் குரு உச்சமடைகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை வளர்ச்சி மிக சிறப்பாக உன்னதமாக இருக்க போகிறது. வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் தாராளமாக போய் படிக்கலாம். சந்தோஷமாக அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அது சீட்டு கிடைச்சி நல்லா படிக்கக்கூடிய தருணம். புத்திரர்களால் சந்தோஷம், கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள், அதில் இன்வால்மெண்ட்டாக இருக்கக்கூடியவர்களுக்கு சூப்பர், நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க, சாதிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. எங்கெல்லாம் பார்க்குறாரு பாருங்க. குரு உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதுக்கு அடுத்தது 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். இந்த குருவானவர் உங்களுக்கு யார் அப்படின்னா 10க்குடையவர், ராசிக்கும் அதிபதியானவர். இப்போ 10ஆம் இடத்து அதிபதி உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் இந்த மீன ராசியில் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தொழிலில் அமோக வளர்ச்சி இருக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இன்வால்மெண்ட்டாக இருந்து வேலை பார்ப்பீங்க. நிறைய வாடிக்கையாளருடைய வருகையால் தொழில் வளர்ச்சி ஏற்படும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்க, உங்களுக்கு 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் கூட 9இல் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ பாக்கியமான ஒரு சூழல் வந்தாச்சு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரகங்கள், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் கோல்டன் மந்த் இது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழரை சனி அதனுடைய தாக்கமே இருக்காதீங்க, கவலைப்படாதீங்க. பண்டிகைகள் வரக்கூடிய இந்த மாதத்தில், பட்டாசு வெடிக்கக்கூடிய ஒரு மாதத்தில் நீங்கள் மனசும் சந்தோஷமாக இருக்கும், திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் விளங்குகிறது. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். அதே நேரத்தில் நண்பர்களிடையே வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதத்தை விட்டுடுங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் 7ஆம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் உச்சமடைகிறார். அதே நேரத்தில் 13 17 தேதிக்கு பிறகு அதே புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று, அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வருமானம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அல்லது பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக உண்டு. ஆறில் கேது, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் ஏதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எடுக்கிற முயற்சி முதல்ல கொஞ்சம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் ஃபெயிலராக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நிலைதான். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மற்றபடி உங்களுக்கு பாக்கியமான ஒரு சூழல், அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். செவ்வாய் ஆட்சி பெற்று குரு பார்வை பெற்று 4ஆம் இடத்தை 8ஆம் பார்வையாக பார்ப்பதால் வீடு வாங்க நினைக்கும் அன்பர்களுக்கு வீடு புதிர்பாடாகும். ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஃப்ளாட் வாங்கக்கூடிய தருணம். இல்லை காலி மனை வாங்க போகிறவங்க தாராளமாக வாங்கலாம். இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழல். அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை நிதித்துறை, நீதித்துறை, ஆலயங்களில் வழிபாடு செய்பவர்கள், ஆலய அறநிலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், இந்த காலகட்டம் வளர்ச்சி, வளர்ச்சி, ரெட்டிப்பு வளர்ச்சி, ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 12இல் ராகு இருக்கிறார். அப்போது ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் அன்பர்கள் தாராளமாக போகலாம், நம்பி போகலாம். நீங்கள் அங்கே போய் நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய அற்புதமான நேரம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாவது திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். 4, 5, 6 தேதிகள், ஐப்பசி 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். 10ஆம் இடத்து அதிபதி குரு உச்சமாக இருக்கிறார். அற்புதமான ஒரு சூழல் இருந்தாலும் 7ஆம் இடத்தில் புதன், 8இல் சுக்கிரன் இருப்பதால் மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். நன்றி, வாழ்க வளம்.